மெயின் Maruti சுசுகிலேயே மெயின் இன்ஜின் வேலை இவர் தான் பண்ணுவார்.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் உன்னை நெட்டில் ஓட்டு விட்டு நட்டை கழட்டலாம் தான்.
என்ன
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது வந்து நம்ம தம்பி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. பார்த்தீங்களா கார் பார்த்தீங்களா, நல்லா ரெடி பண்ணுவார் இவர். இவர்கிட்ட இருக்கிற ஃபேனர்லாம் பெருசாக தான் வச்சுருப்பார். ஈஸியாக ரெடி பண்ணிடுவார் எதாக இருந்தாலும்.
ஏன் சும்மா
ஏன் தம்பி சும்மா சொன்னேன் சரியா?
தப்பா சொல்றீங்களா?
தப்பாலாம் சொல்ல. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சின்ன அப்டேட்டு நல்லா இருங்க. நம்ம கார் இருக்குங்களா 800 காரு, அது ரெடி பண்ணுறதுக்கு வரலாம். அதுக்கு ரெடி பண்ணால் கொட்டேஷன் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு வந்தேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒர்க் ஷாப்பில் தான் இருக்கிறேன் நான். 800 கார் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃப்ரண்ட்டு பம்பரு, பேக் பம்பரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, அப்புறம் வந்து கிளச்சுமே போயிடுச்சு. அந்த கிளச்சும் இருக்குது. மொத்தமாக கீழே வந்து ட்ரை சாஃப்ட்டு. தம்பி அந்த வீலுக்கு அடியில் வரும்ல, அது பேர் என்ன? ட்ரை சாஃப்டா? ஆ, ட்ரை சாஃப்ட்டு, அது லெஃப்ட் சைடு, இது எல்லாமே போயிடுச்சு. அதெல்லாம் மொத்தமாக எவ்வளோ வரும்னு கேட்கலான்ட்டு வந்தேன். எவ்வளோ வரும்னு கேட்டு நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் பண்ணுறேன். காரு வந்து இவங்க சொல்கிறத பொறுத்து தான் ரெடி பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு நான் யோசனை பண்ணி இது பண்ணுவேன். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் எவ்வளோன்னு கேட்டால் தெரிஞ்சிருங்களா நம்மளுக்கு, ஓ இவ்வளோ வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து சரி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். இதனால் ஒரு சின்ன அப்டேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, புரியுதுங்களா? இங்கே நல்லா ரெடி பண்ணுவாங்க. யாராச்சும் இது வந்தீங்கன்னா கார் உங்களுக்கு ஏதோ ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நல்லா சூப்பராக ரெடி பண்ணி தருவாங்க. இங்கே ஒர்க் ஷாப் வந்து பூண்டியில் இருக்குதுங்க. பாருங்கள் எத்தனை கார் நிற்குது பாருங்கள், ஏகப்பட்ட கார் நிற்கும். பெயிண்டிங்குமே காட்டுறேன் பாருங்க, இருங்க காட்டுறேன். கார் இங்கே ஒரு கார் ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க, நம்ம கார் மாதிரியே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. பெயிண்டிங் அடிச்சு நிப்பாட்டியிருக்காங்க இந்த காரு. இங்கேயுமே ஒரு கார் வந்து பெயிண்டிங் அடிச்சு நிப்பாட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா பெயிண்ட் அடிச்சு நிப்பாட்டியிருக்கிறாங்க. சில்வர் கலர் தாங்க, நம்ம காரு சில்வர் தான் 800. இதுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல. பாருங்க கார் பாருங்க, சூப்பராக அடிச்சு இருக்கு. இந்த கார் வந்து ரொம்ப பின்னாடி அடிச்சிருக்கிறாங்க, ஆனால் முன்னாடி ஒன்றும் அடிக்கலையே அடக்குது. பார்த்தீங்களா இது வந்து இதுங்க எப்படின்னா டிங்கரிங் ஒர்க்கெலாம் பார்த்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணி அடிச்சு தருவார். பார்த்தீங்களா சின்ன உங்களுக்கு கலரே தெரியாது, அடித்த மாதிரியே தெரியாது, அந்த மாதிரி ரெடி பண்ணி தருவார். அதனால தான் இங்கே வந்து இங்கே நம்ம காருக்கு வந்து கொஞ்சம் ஒரு 5-6 வேலை இருக்குங்க, அதெல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது எவ்வளோ வரும்னு கேட்கலான்ட்டு வந்தேன், கேட்கணுங்க. அவர் இங்கே வெளியே போயிருக்கிறாராமா பிரேக் டவுனுக்கு. அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நல்லா அடிக்கிறியா அடக்குது.
அவனே.
எப்போ வருவான் அவன் தெரியல. நம்ம 800க்கு அந்த பச்சை கலர் கூலண்ட் ஆயில் அதே இல்லை, வெறும் தண்ணி ஊற்றி ஓட்டலாமா? எதாகாதா? துரு பிடிச்ச மாதிரி சின்ன சின்ன ஜூஸியாக வருது.
அப்போனா ரேடியோ சர்வீஸ் பண்ணணும்.
ரேடியேட்டரா போயிருமா? இல்லை
போகாது, தண்ணி இல்லாமல் வண்டி ஓட்டக்கூடாது. நீங்கள்
தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில் வந்து துரு பிடிச்ச மாதிரி வருது.
துரு பிடிச்ச மாதிரி உள்ள டஸ்ட்டாக இருக்கும் உள்ள.
அதுதான் க்ளீன் பண்ணணுமா?
அது ரேடியேட்டர் க்ளீன் பண்ணணும். எல்லாம் கொண்டு வாங்க வண்டியை, தண்ணி அடிச்சு பார்ப்போம்.
ஆ
அப்படி க்ளீன் ஆகணும்னா நம்ம ரேடியேட்டர் கழிச்சு சர்வீஸ் பண்ணணும். உள்ள அடப்பு இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ நிறையா மாற்றணும். பெயிண்டிங்கு, பெயிண்ட் சைடு இங்கே வேறு இந்த ஒன் சைடு இருக்குல்ல, இந்த பேனல் மாற்றணும்.
கொண்டாண்டி தானே வண்டி அப்புறம். ஆமாம்
அப்புறம் வந்து இந்த இடத்துல சின்னதாக அடி வாங்கிருங்க. மேலே இந்த பேனல் இருக்குல்ல, இது கொஞ்சம் தட்டணும்.
ஆமாம்,
அப்புறம் ட்ரை சாஃப்ட் இருக்குல்ல, அந்த ட்ரை சாஃப்ட்டு அது இதெல்லாமே மாற்றணும். லெஃப்ட் சைடு அந்த சைடு ஃப்ரண்ட்டு பம்பரு, பேக் பம்பரு.
கொண்டாட வேண்டியதானே, கொண்டாட வேண்டியதானே வண்டியை.
அதான் கேட்கணும், அவர்கிட்ட கேட்கணும் எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்கணும்.
மெக்கானிக்கெல்லாம் பார்த்தா அது நம்ம வரும்.
ஆ
மெக்கானிக் அந்த இன்ஜினியரிங் க்ளீனிங் பார்த்தீங்கன்னா முடியாது. இல்லை மெக்கானிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து வந்துடும்.
அதான் பார்த்து தலைக்கு இது உள்ளிட்டுக்காத, வேறு எதுக்கா விட்டீங்க கூட வெளியே வந்துடுவேன். இதில் விட்டீங்கன்னா வெளியே வர முடியாது.
இது
ஃப்ரெண்ட்ஸ் வேறுங்க, இதுதான் நம்ம ஃப்ரெண்டு கருப்பர்.
எல்லாம் பேசுவாருங்க.
வருஷாவு மெயின் மாருதி சுசுகிலேயே மெயின் இன்ஜின் வேலை இவர் தான் பண்ணுவார். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்க, அவர் தான் இவர், இவர் தான் அவர். அவங்க தம்பி பாருங்க, அங்கே நின்று எட்டி பார்க்குறாரு.
நல்லா ஓடுவான்.
பாருங்க, இன்ஜின் வேலையெல்லாம் நல்லா செய்வார், கிளச் வேலை செய்வார் நல்லா. ஏதாச்சும் உங்களுக்கு வந்து கார் ஏதாவது இடையில நின்றுச்சுன்னா இவரை கூப்பிட்டீங்கன்னா வந்து ரெடி பண்ணி தந்துட்டு வந்துடுவார் திருப்பூருக்குள்ளே. ஃபோன் நம்பரா சொன்னால் அப்புறம்
நம்பரை போட்டு பார்த்துக்கலாம்.
நல்லா ரெடி பண்ணுவாருங்க. Maruti, Omni, 800, Maruti company, வேறு என்னென்ன கம்பெனி ரெடி பண்ணுவேன்? எல்லாமே ரெடி பண்ணுவியா? எல்லா வண்டியும் ரெடி பண்ணுவானுங்க. பார்த்தீங்களா? இது வந்து பூண்டி ஒர்க் ஷாப்புங்க. இது அங்கே தான் இருக்குது, பாலத்துக்கிட்டே இருக்குது. டிஎம்ஜி மோட்டார்ஸ், டிஎம்ஜி மோட்டார்ஸ் தானே?
டிஎம்ஜே தான்.
பார்த்தீங்களா? நல்லா ரெடி பண்ணுவாங்க, கொண்டு வாங்க, நல்லா தரமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன ஒரு அப்டேட்.